ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல நகரப்படலத்துல எழுபத்தஞ்சாவது பாட்டு பார்க்க போறோம். ஏகம் முதல் கல்வி முளைத்தெழுந்து எண்ணில் கேள்வியாகும் முதல் திண்பனை போக்கு அருந்தவத்தின் சாகம் தழைத்து அன்பு அரும்பு தருமம் மலர்ந்து போகக்கனி ஒன்று பழுத்தது போலுமன்றே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஏகம் முதல் கல்வி முளைத்தெழுந்து, கல்வி என்னும் ஒரு வித்து ஒப்பற்றதாக முளைத்து எழுந்து மேலெழுந்து அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஏகம் அப்படின்னா ஒப்பற்ற தலைவன், ஒப்பற்றது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஈடு இணையே சொல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம இது மாணிக்கவாசகர் வந்து திருவாசகத்துல சிவபுராணத்துல முதல் பத்திலேயே என்ன சொல்லியிருப்பாரு, என்ன பாட்டு பாடியிருப்பாரு? நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குரு குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகினின் ரன்னிப்பான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படின்னு சொல்ற இடத்துல ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, எல்லாவற்றிற்கும் முதல்வனாகவும் அநேகன் அவனே எல்லா எல்லாமாகவும் இருக்கும் இறைவனின் திருவடியை வணங்கி வாழ்வோம் வணங்குவோம் அப்படின்ற பொருள்ல வருது இல்ல. அதனால ஏகம் அப்படின்னா ஒப்பற்றதுன்னு அர்த்தம். முதல் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றது அதுவே ஒரு வித்தாக, எது? கல்வி. அப்படி ஒரு வித்தாக இந்த இடத்துல முதல் அப்படின்னா முதன்மைன்னு அர்த்தம் இல்ல, ஒரு வித்துன்னு அர்த்தம். அப்படி முளை முளைத்து எழுந்து எண்ணில் கேள்வியாகும், எண்ணற்ற, எண் இல் அப்படின்னா எண்ணவே முடியாத அளவிற்கு எண்ணற்ற பல் நூல் கேள்வியாகிய முதல் திண் பனை போக்கி, முதன்மையும், இந்த இடத்துல முதல்னு சொல்றது முதன்மையை குறிக்கும், முதன்மையும் வலிமையும் வாய்ந்த, திண்மை அப்படின்னா வலிமைன்னு அர்த்தம், வலிமையும் வாய்ந்த கிளைகளை எங்கும் பரவச் செய்து. பனை அப்படின்னா நிறைய அர்த்தம் இருக்கு. பெருமை, அதுக்கப்புறம் கிளை, மூங்கில், மருத நிலம், வயல், நீர்நிலை, குதிரை, கூடம், வாத்தியம், வாத்திய கருவி, அதாவது நம்ம ட்ரம்ஸ், ப பறை, மருத நில பறைகளையும் பனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல பனை அப்படிங்கிறது அது ஒரு கிளையை குறிக்குது. இப்போ நம்ம கந்தசஷ்டி கவசத்துல கூட வட்டக்குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க அப்படின்னு வர்ற இடத்துல பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப அந்த இடத்துல பனைத்தொடை அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு கிளைகளாக இருக்கக்கூடிய தொடை அப்படின்னு, உடம்புல ஒரு ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய தொடை அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இடத்துல திண்பனை போக்கு அப்படின்னா ஒரு, அதாவது என்ன சொல்றது, ஒரு கேள்வி, கேள்வியிலிருந்து பல கிளைகளாக பரவி பலதரப்பட்ட இடத்துல எப்படி ஒரு மரத்துல வந்து ஒரு கே ஒரு தண்டுல இருந்து அப்படியே கிளைகள் பலவாறாக பிரியுமோ அந்த மாதிரி இங்க கேள்விங்கிறது பிரியுது அப்படின்னு சொல்றாரு. அரும் தவத்தின் சாகம் தழைத்து, அரிய தவமாகிய இலைகள் தழைத்து. இந்த இடத்துல சாகம் அப்படின்னா இலைன்னு அர்த்தம். அதாவது சம்ஸ்கிருதத்துல ஷாக்க அப்படின்னா காய்கறின்னு அர்த்தம். அதனாலதான் ஷாக்க ஹாரின் அப்படின்னா வெஜிடேரியன், சைவ உணவு சாப்பிட அருந்துபவன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஹார்னா கொல்வது, அதாவது நான் தாவரங்களை மட்டுமே கொன்று, அதுவும் ஒரு உயிர் தானே, அதனால தாவரங்களை மட்டுமே கொன்று அதை உணவாக சமைத்து சாப்பிடுபவன் ஷாக்க ஹாரின் அப்படிங்கிறது. அது எதுக்கு சொல்ல வரேன், ஷாக்க அப்படிங்கிறதுல இருந்து தான் தமிழ் சொல் சாகம் அப்படின்னா இலை, அதை இலையை குறிக்கும். இலை, காய், கறி, இது எல்லாமே இந்த இடத்துல இலைன்னு வருது. அரிய தவமாகிய, அதுலேருந்து தவம்னு, அதாவது கிளையிலிருந்து கேள்விங்கிற பலதரப்பட்ட கிளைகள்ல இருந்து தவம் அப்படிங்கிற இலை தழைத்து அன்பு அரும்பி, எல்லா உயிர்களிடமும் செலுத்தும் அன்பாகிய அரும்பு அரும்பி, அந்த கிளை, அதாவது கிளை வே கேள்விங்கிறது கிளை, அதிலிருந்து தவம்ங்கிற இலை வருது. அப்படி தவம்ங்கிற இலையிலிருந்து அன்பு அரும்புது, தர்மம் மலருது, தர்மம் மலர்ந்து அறச்செயல்களாகிய மலர்கள் மலர்ந்து போகம் கவி ஒன்று, போகம்னா இன்பம்னு அர்த்தம், இன்ப அனுபவம் என்னும் பழத்தை, கவி அப்படின்னா பழம்னு அர்த்தம். கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் அப்படின்னு நம்ம ஸ்லோகம் சொல்லுவோம்ல, அதனால அந்த இடத்துல கவி அப்படி க கவித்த பழம், அது க கவினாலும் பழம்தான் அப்படிங்கிற இன்ப அனுபவம் அனுபவம் அப்படிங்கிற ஒரு பழம் பழுத்தது போலும், பழுத்த பழ பழ மரத்தை போன்றது அயோத்தி மாநகர், அது பொலிவுடன் விளங்குகிறது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுதான் நகரப்படலத்துல இறுதியான பாட்டு. இதுக்கப்புறம் நம்ம அரசியர் படலம் தான் அடுத்து பார்க்க போறோம். இப்ப இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது ஒரு வரிசையா ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு விதவிதமான அதுல இருக்கக்கூடிய அங்கங்கள் எல்லாத்தையுமே உருவகப்படுத்துறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உருவத்துக்கும் இது உவமைக்கும் உருவகத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது இது மாதிரி அது இருந்தது அப்படின்னு சொன்னா உவமை, ஆஹ் இல்ல இல்ல இது வேற அது வேற இல்ல ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றது உருவகம். நான் கூட உதாரணத்துக்கு சொல்லியிருப்பேன்ல, வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இணையானொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான் அப்படின்னு சொல்ற பாட்டுல இது வேற அது வேற இல்ல, திருமேனி அவனுடைய திருமேனி தான், அது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சொல்றது உருவகம். அப்படி அப்படி சொல்ற உருவகத்துல எல்லாமே ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கொண்டு அது எல்லாம் அதுல இருக்கக்கூடிய அங்கங்கள் எல்லாத்தையுமே வந்து வேற ஒரு ஒன்றாக உருவகம் செஞ்சா அந்த மாதிரி செய்யறதுக்கு பேரு முற்று உருவகம். அந்த முற்றுருவகம் வகையை சேர்ந்தது தான் இந்த பாட்டு. இப்போ ஒரு உதாரணம், ஒரு அகநானூற்று பாடல் ஒன்று, ரொம்ப ரொம்ப பிரமாதமான பாட்டு.
அதுக்கு வந்து முற்றுருவகத்துக்கு ஒரு உதாரணம், நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. ஆடு ஆமை குயின்ற அவிர்துளை மருங்கின் கோடை அவ்வழி குழலிசையாக பாடு இன் அருவி பனிநீர் இன்னிசை தோடு அமை முழவின் துதை குரலாக கணக்கலை இகுக்கும் கடுங்குரர் தூம்பொடு ம மலைப்பூஞ்சாரல் வண்டு யாழாக இன்பல் இமிழிசை கேட்டு கலி சிறந்து மந்தி நல்லவை மருள்வன நோக்க கழை வளர் அடுக்கத்து இயலி ஆடு மயில் நனவு புகு விரலியின் தோன்றும் நாடன் அப்படின்னு போகும் அந்த பாட்டு. இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னால் மட்டும் என்னுடைய தலைவனை நான் என்னால் மறக்க முடியலையே அப்படின்னு சொல்லி தோழி கிட்டக்க சொல்லுவா. அப்படி அப்படி இருக்கும்போது எப்பேற்பட்ட நிலத்தை சேர்ந்தவன் அந்த தலைவன் அப்படிங்கிற வர்ணனையில் வர்ற பாட்டு தான் இது. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆடு அமை குயின்ற அவிர் துளை மருங்கின், வண்டுகள் மூங்கில்ல துளை போட போட்ட அந்த துளை போடப்பட்ட அந்த மூங்கில்ல கோடை அவ்வழி குழல் இசையாக, அந்த மூங்கில் காட்டில் இருக்கக்கூடிய மூங்கில்கள்ல அந்த வண்டு துளை போட்டதுனால அதிலிருந்து காற்று போய் புல்லாங்குழலின் இசை மாதிரி கேட்டு, பாடு இன் அருவி பனிநீர் இன்னிசை தோடு அமை முழவின் துதை குரலாக, அருவிகள் வந்து பனிநீர் ரொம்ப குளிர்ந்த நீரை அந்த கொட்டுறது, அந்த சத்தம் அந்த இன்னிசை எப்படி இருக்கு அப்படின்னா முரசு கொட்டுற மாதிரி, முழவின் துதை குரலாக முரசு கொட்டுற மாதிரியும், கணக்கலை இது இகுக்கும் கடுங்குரர் தூம்பொடு மலை பூஞ்சாரல் வண்டு யாழாக, அதாவது வண்டின் இசை யாழிசையாகவும், மானின் இசை வந்து கொம்பின் இசை, நான் சொல்லியிருக்கேன்ல பியூகல் அப்படின்னு சொன்னேனே, அந்த கொம்பு நெடிய கொம்பு அதனுடைய இசையாகவும், இன் பல் இமிழிசை கேட்டு, இந்த மாதிரி பல இசை சத்தம் கேட்டு என்ன அங்க இருக்கக்கூடிய மந்தி நல் அவை மருள்வன நோக்க, அங்க இருக்கக்கூடிய குரங்குகள்லாம் வந்து அதை கேட்டு ரசிக்கக்கூடிய ரசிகர்களாக, அப்புறம் க கழை வளர் அடுக்கத்து இயலி ஆடு மயில், அதாவது ஒரு விரலி, நான் எப்படி பாணர் குலத்து பெண்கள் சொன்னேன்ல, அவங்க ஆடுற மாதிரி மயில் ஆடுகிறது, அப்படி அப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவன் உன் தலைவன் அப்படின்னு வர்ற இடத்துல இப்படி காட்டுக்குள்ள நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே அங்கே ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி மாதிரி காட்டில் இருக்கக்கூடிய எல்லா மிருகங்கள், இது வண்டுகள், தாவரங்கள் எல்லாத்தையுமே ஒன்று மொத்தமாக உருவகப்படுத்துறது. இந்த மாதிரி சொல்றது முற்றுருவகம். இப்ப நம்ம கம்பராமாயண பாட்டுக்கு வரலாம். இதுல கல்வி அப்படிங்கிறது விதையா விதைன்னு சொல்றாரு, கேள்விங்கிறத கிளைன்னு சொல்றாரு, தவம்ங்கிறத இலைன்னு சொல்றாரு, அன்புங்கிறத அரும்புன்னு சொல்றாரு, தர்மம்ங்கிறத மலர்னு சொல்றாரு, இறுதியாக இன்பம்ங்கிறது பழம்னு சொல்றாரு. அப்ப மொத்த மரத்தையும் என்னன்னு சொல்றாரு அயோத்தி நகர் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த அயோத்தி நகருங்கிற மரத்துல கல்வி, யாரு கல்வி கற்பாங்களோ அவங்களுக்கு அடக்கம், அடக்க உணர்வு ஜாஸ்தி ஆகும்ல, அந்த மாதிரி அடக்கம் கிடைக்கும். அந்த அடக்கத்தின் மூலமாக நல்வாழ்வு, ஏன்னா தவம் மேற்கொள்கிறார்கள்ல, அதனால நல்வாழ்வு வரும். நல்வாழ்வுலேருந்து அறம் வரும், ஏன்னா தர்மம் மலர்ந்துன்னு சொல்றாருல, அதனால அறம் வரும். அறத்திலிருந்து இன்பம், இது பொருள் ஈட்டுவார்கள். அப்படி பொருள் ஈட்டுவதுக்கு இன்பக்கனியை சுவைப்பார்கள் அப்படின்னு மொத்த மரத்துல இருக்கக்கூடிய எல்லா அங்கங்களையும் தனித்தனியா, இது இதுவும் அதுவும் வேற வேற இல்லை, கல்வியும் விதையும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். கேள்வியும் கிளையும் வேற வேற இல்லை, எல் ரெண்டும் ஒன்று தான். இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்தின் அங்கங்களையும் வேற ஒன்றுக்கு இது மாதிரி இது இதுதான் அது அப்படின்னு சொல்றதுனால இதுவும் முற்று உருவகம் வகையை சே. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஏகம் முதல் கல்வி முளைத்து எழுந்து எண்ணில் கேள்வியாகும் முதல் திண்பனை போக்கு அருந்தவத்தின் சாகம் தழைத்து அன்பு அரும்பு தர்மம் மலர்ந்து போகங்கனி ஒன்று பழுத்தது போலும் அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.